வேங்கடமங்கலம் ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமில் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கிய சட்டமன்ற உறுப்பினர் வரலட்சுமி மதுசூதனன். செங்கல்பட்டு மாவட்டம் காட்டாங்குளத்தூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட வேங்கடமங்கலம் ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் நிகழ்ச்சி ஊராட்சிக்கு உட்பட்ட திருவேங்கட பெருமாள் ஆலயம் அருகே அமைந்துள்ள சமுதாய நலக்கூடத்தில் ஊராட்சி மன்ற தலைவர் கல்யாணி ரவி தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக செங்கல்பட்டு சட்டமன்ற உறுப்பினர் வரலட்சுமி மதுசூதனன், ஒன்றிய குழு பெருந்தலைவர் உதயா கருணாகரன் மற்றும் ஒன்றிய குழு துணைத் தலைவர் ஏ வி எம் இளங்கோவன் ஆகியோர்கள் கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி வைத்து முகாமினை துவக்கி வைத்தனர். பின்னர் முகாமில் பங்கேற்ற பயனாளிகளுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகள், கர்ப்பிணி தாய்மார்களுக்கு ஊட்டச்சத்து பெட்டகங்களையும், முதியோர்களுக்கு மருத்துவ பெட்டகங்களையும், விவசாயிகளுக்கு விதைகள் ஆகியவற்றை வழங்கினார்கள். இந்த முகாமில் பதினைந்து துறைகள் மூலம் சேவை திட்டங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டது. இதில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு மனுவை அளித்தனர். நிகழ்ச்சியில் வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் பாஸ்கரன், மீனாட்சி, ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் சந்திரன், ஊராட்சி செயலர் வளர்மதி, திமுக ஒன்றிய இளைஞர் அணி துணை அமைப்பாளர் இ ஆர் கே ராஜேஷ் கண்ணா, திமுக வேங்கடமங்கலம் கிளைக்கழக செயலாளர் எஸ் கே ஏகாம்பரம் மற்றும் வேங்கடமங்கலம் ஊராட்சி அனைத்து வார்டு உறுப்பினர்கள், துறை சார்ந்த அரசு அலுவலர்கள், பத்திரிகையாளர்கள், காவல்துறை அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர். மனித உறுதி குரல் டிவி செய்திகளுக்காக செங்கல்பட்டு மாவட்ட செய்தியாளர் வினோதினி சதீஷ்குமார். இதுபோல் அனைத்து செய்திகளையும் காண மனித உறுதி குரல் டிவி செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும்.